ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிளான டேஸ்டியான சீக்கிரம் வைக்கக்கூடிய ஒரு பருப்பு குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாசி பருப்பை வந்து நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி எடுத்துகிட்டு வந்துட்டு திருப்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாமே வந்து கட் பண்ணி வச்சு அதையும் போட்டுறணும். போட்டு இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் இருக்கும். பல்லாரி தயவு செஞ்சு போடாதீங்க, டேஸ்ட் இருக்காது. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு கிண்டி கிண்டி இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு போடணாலும் போட்டுக்கலாம், இல்லை நம்ம வெந்து கடையிறப்ப கூட உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒரு கிண்டி கிண்டி ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா வெந்து வரட்டும். ஏன் இதை குக்கரில் வைக்கக்கூடாதுன்னு கேட்பீங்க. குக்கரில் வைக்கக்கூடாது. குக்கரில் வைக்கிறதுக்கும் நான் சட்டியில் வேக வச்சு கடையிறதுக்கும் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். நான் மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நல்லா பருப்பு மாத்திரம் நல்லா கடைஞ்சி தாளிக்கிறதுக்கு நெய் இருந்தால் நெய், கொஞ்சம் கடுகு, வத்தல், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து ஊற்றிட வேண்டியதான். என்கிட்ட நெய் இல்லை. நெய் இல்லாதனால நான் வந்து கோல்டு வின்னர் எண்ணெயில் தான், கருவேப்பிலையும் இல்லை, அதனால் கடுகும் வத்தல் மட்டும் போட்டு தாளித்து ஊற்றிட்டேன். டேஸ்டியாக இருக்கும். நம்ம சுடு சாதத்துலேயும் தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு எதுக்குனாலும் நம்ம ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சட்டுன்னு 5 நிமிஷத்தில் நம்ம வச்சிடலாம். குயிக்காக வச்சு முடிச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.